ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். என்னென்னு சொன்னால், சில நாளுக்கு முதல் வந்து இந்த மீன் தொட்டி எப்படி சுத்தமாக வச்சிருக்கிறது, இந்த டேங்க் கிளீனர் மீனை வந்து கீழே விட்டு அதுக்கு மேலே நெட்டை போட்டு இந்த மீன் தொட்டி எப்படி சுத்தமாக வச்சுருக்கிறேன்ற சம்மந்தமாக ஒரு வீடியோ வந்து நான் போட்டிருந்தேன். ஆனால் வந்து அதை நிறைய பேர் வந்து பார்க்க இல்லை. இருந்தாலும் நான் அதை விளக்கம் ஒன்று தாரேன். என்னென்னு சொன்னால், அந்த வீடியோ போட்டு நான் போட்டுட்டு அந்த வீடியோ 4 நாளுக்கு பிறகு அந்த மீனின் கழிவுகள் என்ன மாதிரி சேர்ந்துருக்கும், அதை எப்படி க்ளீன் பண்ணுறது, எப்படி எடுக்கணும்னு சொல்லி நான் அதை போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ தான் இப்போ இதில் போட்டிருக்கேன். ஏற்கனவே போட்ட வீடியோவும் நான் இந்த லிங்கை கீழே தாரேன்னு பார்க்க நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த மீனின் கழிவுகள் வந்து பார்த்தா அந்த பெட்டி நெட்டுக்குள்ளே வந்து எல்லாம் அடியில் இருக்குது. அப்போ ஒரு பைப் ஒன்று எடுத்து அதுக்கு தண்ணியை நிரப்பி போட்டு, தண்ணியை பைப்புக்குள்ளே நிரப்பி போட்டு எடுக்கிறது தான் வந்து ஈஸி. அப்போ தான் அந்த எங்களுக்கு அந்த கிருமிகள் அது ஒரு பிரச்சனை வராது. இல்லாட்டிக்கு நாங்கள் வாயெல்லாம் வச்சு அதில் இழுக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், அந்த பெட்டிக்குள்ளே விட்டு எல்லா கழிவுகளையும் வந்து ஈஸியாக நாங்கள் வெளியில் வந்து எடுக்கலாம். நாங்கள் அந்த அரைக்கி இறக்கி பிடிச்சா ஓகே, எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக தானாகவே இழுத்து வெளியில் வந்துட்டுருக்கும். இப்போ மற்ற இடங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு கழிவும் இருக்காது. எல்லாத்தையும் கொண்டு வந்து டேங்க் கிளீனர் வந்து இதுக்குள்ளே விட்டுருக்கும். இந்த 6 அடி அகலம் 6 அடி நீளமாக இருக்கிற அந்த நெட்டு பெட்டிக்குள்ளே விட்டுருக்கும். மற்ற இடங்களுக்குள்ள எந்த கழிவும் இருக்காது. அதை வந்து நாங்கள் ஈஸியாக இந்த வயர் மூலமாக எடுக்கலாம். சரியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பெட்டிக்கு இருக்கிற கழிவு எடுக்கிறதுக்கு 56 செகண்ட் தான் பிடிக்கும். 56 வினாடிகள் தான் இதுக்கு இருக்கிற கழிவை வந்து வெளியில் அகற்றுறதுக்கு பிடிக்குது. இந்த வழிமுறையிலே நாங்கள் எல்லோரும் பாவிச்சோம் என்று சொன்னால், இந்த வழிமுறையை பின்பற்றினோம் என்று சொன்னால், எல்லா வீட்டிலையுமே நாங்கள் விரும்பின மாதிரி மீன் தொட்டி வைக்கலாம், விரும்பின மாதிரி மீன் வளர்க்கலாம். மீன்களும் வந்து சாகாது. நீண்ட நாளைக்கு அது மீன்களும் வந்து உயிரோடு இருக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. இதுகளை வந்து நாங்கள் ஒரு செய்முறையாக அந்த வீடியோவில் வந்து போட்டிருந்தேன் நான். இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மக்கள் வந்து நல்ல பிரியோசனமான வீடியோக்களை பார்க்குறது வந்து குறைவு. தேவையில்லாத வீடியோக்கள், சும்மா பொழுதுபோக்கான அப்படி இப்படி நிறையவே அவங்களோட விருப்பத்துக்கு பார்க்குறாங்க, ஓகே. இருந்தாலும் பயனுள்ள வீடியோக்கள் நிறைய இந்த யூடியூப் சேனலில் எல்லாம் நான் போடுறதை விட வேறு வேறு நிறைய பேரும் போடுறாங்களான். ஆனாலும் அதுகளை பார்க்குறது குறைவு. இதெல்லாம் கொஞ்சம் நினைக்கிறதுக்கு கவலையாக தான் இருக்கும். இருந்தாலும் நாங்கள் சில விஷயங்கள் பார்க்குற மக்களுக்கு இது போய் சேரும் என்று நான் நினைக்கிறேன். ஏற்கனவே போட்ட முழு வீடியோ வந்து நான் கீழே லிங்கை தரேன். அந்த லிங்கில் எல்லாமே நீங்கள் உள்ளே போய் வடிவ விளக்கமாக பார்க்கலாம். இது எப்படி செய்கிறது, என்ன முறையில் இந்த தொட்டியை வடிவமைக்கிறதுன்றெல்லாம் நீங்கள் வடிவாக அதை பார்க்கலாம். நன்றி.